வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கு காய் எதுவுமே இல்லையா? டக்குன்னு ஈஸியாக இதை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே நாக்கிலேயே நவரசம் ஆடிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு தட்டு சோறு கொடுத்தோன்னா இன்னொரு தட்டு சோறு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்கு நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பை விட கடலைப்பருப்பு சேர்த்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போது 4-5 பீஸ் தேங்காய் துண்டுகள் சேர்த்துட்டு ஒரு முறை இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காயோட நிறம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும், அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்தெடுத்தாவே போதும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இப்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. உடனே நாம் எள்ளு சேர்த்தலாம். எள்ளு பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம் அல்லது வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். நம்முடைய உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நம்முடைய எலும்புகளை நல்ல வலுவாக்கக்கூடிய சக்தியையும் உடையது இந்த எள்ளு. கருப்பு எள்ளுக்கு பதிலாக நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். எள்ளு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருந்தேன் நான். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எள்ளோட கலர் அவ்வளோ சீக்கிரம் கலர் மாறாது. கொஞ்சம் நமக்கு வதங்குனதும் லைட்டாக வாசனை வரும். லைட்டாக வாசனை வர ஆரம்பித்ததும் ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கக்கூடிய மிளகாய் நல்லா காரமாக இருக்குது, அதனால் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு 2 பல் பூண்டு சேர்த்துருக்குறேங்க. இப்போ நாம் ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம சட்டுன்னு எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்திருக்கிறோம், உடனடியாக நம்மக்கிட்ட எதுவுமே குழம்பு எதுவுமே இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பரிமாறலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தனியாக சேர்த்துக்கிறாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு தனியாக சேர்த்துக்கிட்டால் போதும். தனியாக சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன். ஒரு எலுமிச்சை பழத்தை விடையும் கம்மியான சைஸுக்கு தான் புளி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை நம்ம எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கீரைகளை இதில் கழுவ போட்டிருக்கிறேன். இப்போ நான் கொத்தமல்லி கீரையை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கொத்தமல்லி கீரைக்கு பதிலாக புதினா கீரை யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது கறிவேப்பிலைகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 வகையான கீரைகளை யூஸ் பண்ணியிருக்கிறேன். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட கொத்தமல்லி கீரை இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கறிவேப்பிலைகளை மட்டுமே கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போது நான் சேர்த்துருக்கக்கூடிய 2 கீரைகளையும் 2 முறை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்திருக்குது. இந்த டைமில் இந்த கீரைகளையும் இதில் போட்டுக்கலாம். இது போட்ட உடனேயே நல்லா சுருள ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது கூடவே சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட நீங்கள் தக்காளி சேர்த்துக்கிறா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி சேர்த்துக்கல. தக்காளி சேர்த்துக்காமலே இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க.
அதே மாதிரி நாம் இதை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு பலவிதமான நன்மைகளையும் கிடைக்கும். நம்ம எப்போவுமே கருவேப்பிலைகளை எடுத்து சாப்பிடவே மாட்டோம். ஆனால் கருவேப்பிலையில் இந்த மாதிரி துவையல் பண்ணி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே உடம்புக்கு நல்ல வலிமையை தரக்கூடியது. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இது வதக்கும் போதே நான் உப்பு சேர்த்துக்கல, அதனால் நான் அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. அதே மாதிரி நம்ம இதை அரைக்கும் போது நமக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி சாதாரண தண்ணி சேர்க்காம சுடு தண்ணி சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் கொஞ்சம் மிச்சம் வந்தால் கூட நம்ம வச்சோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் 2 ஸ்பூனுக்கு எனக்கு சுடு தண்ணி தேவைப்பட்டது. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இதை தாளிச்சும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தாளிக்காமல் கூட இப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பாட்டில் வச்சுட்டு கூடவே ஒரு அப்பளமோ அல்லது ஏதாவது முட்டையோ வேக வச்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ருசித்து சாப்பிடுவாங்க. ஒரு தட்டு சோறு எப்போ காலியாச்சு அப்படின்னு கேட்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியும் கூட. காலையில் குழந்தைங்களுக்கு கூட நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம புளி சேர்த்துக்கிட்டதால் இது நம்ம 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியுங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த லஞ்ச் ரெசிபியை ஒரு முறையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரும் பாராட்டுவாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.